Experience senior living inside Chennai from Elements, starting at rupees 85 lakhs. Call 9790399039.
கிளாஸுக்கு இனிமே கம்பல்சரி பப்ளிக் எக்ஸாம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய கருத்து வந்து ரொம்ப அடிக்கடி பொதுத் தேர்வு வைக்கிறதுன்றது மன அழுத்தத்தை தான் உருவாக்கும். அதனால 10ஆம் கிளாஸுக்கு அப்புறம் 12ஆம் கிளாஸில் பொதுத் தேர்வு வைக்கிறதே போதும். 11ஆம் கிளாஸுக்கு ஒரு பொதுத் தேர்வு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையற்றது தான். ஆனால் அந்த கல்விக் கொள்கையை நான் முழுமையாக இன்னும் படிக்கவில்லை. அந்த இருமொழி கொள்கையை மையமாக வைத்து, விஞ்ஞானத்தை மையமாக வைத்து இந்த கொள்கை இருக்கும் என்று நம்புகிறேன்.
தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக ஒரே முகவரியில 80 வாக்காளர்கள் இருக்காருன்னு சொல்றாரு. அது இந்தியா டுடே பத்திரிகையும் ஆராய்ச்சி பண்ணி அது உண்மைதாங்கிறத ஒத்துக்குது. இவ்வளவு கடுமையான குற்றச்சாட்டுகளை வச்சதுக்கு அப்புறமும் தேர்தல் ஆணைய தரப்புல இருந்து ஒரு அழுத்தமான பதிலோ ஒரு தீர்மானமான பதிலோ இல்லையா?
பெரிய வருத்தம் அளிக்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் சாசனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அவங்க வந்து அரசாங்கத்தோட ஒரு அங்கம் கிடையாது. அரசாங்கத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு அமைப்பு. அவர்கள் ஒரு நடுநிலையாக இருந்து செயல்பட வேண்டும். நடுநிலையாக அவர் செயல்படுகிறார்களா இல்லையா என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. குறிப்பாக இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்றத்தில் இருக்கும் எதிர்க்கட்சி தலைவர் ஒரு விளக்கமான அறிக்கையின் மூலமாக, விளக்கமான ஒரு பிரசன்டேஷன் மூலமாக, குறிப்பாக ஒரே ஒரு தொகுதியிலே எப்படி அதிக அளவிலே புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்கு அவர்கள் தீர்க்கமாக ஒரு ஒரு அவர் வைத்த ஒரு ஒரு வாதங்களுக்கும் பதில் சொல்லாமல் அவர் வந்து ஒரு அஃபிடவிட்ல கையெழுத்து போட்டு கொடுக்கணும், இப்படி கொடுக்கணும், அப்படி கொடுக்கணும் இழுக்கடிக்கிறாங்க. அவர் பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். ஒரே முகவரியில் நீங்க சொன்னபடி 80 பேர் ஒரே ஒரு அது ரூம், ஒரு சின்ன ரூம்ல வந்து 80 பேர் வந்து வாக்காளர்களாக பதிவு செய்திருக்கிறார்கள். முதல் முறையாக பதிவு செய்த வாக்காளர்கள் வயசை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் 60 வயசுக்கு மேலே, 90 வயசுக்கு மேலே இருக்கவங்க எல்லாம் புது வாக்காளராக சேர்த்திருக்காங்க. இதெல்லாம் படிக்கிறதுக்கே வியப்பா இருக்கு. இத்தகைய குற்றச்சாட்டுகளை புள்ளி விவரங்களோடு வைத்த பின்னரும் தேர்தல் ஆணையம் மௌனம் காப்பது என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு பெரிய ஆபத்து. இது வந்து மக்கள் எல்லாரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். இத்தகைய தேர்தல் ஆணையம் நடத்தும் தேர்தல் முடிவுகளை உண்மையான தேர்தல் முடிவுகள் தானா என்பது ஒரு கேள்விக்குறியாகிவிடுகிறது. அதனால இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலே ஒரு இந்தியாவுடைய அரசியல் சரித்திரத்தில் இந்தியாவுடைய எதிர்காலத்துக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இதை நான் பார்க்கிறேன். இது பொறுப்பில்லாமல் தேர்தல் ஆணையம் இதை கட்டி கழிக்கிறார்கள். இதற்கு வந்து ஆக்கப்பூர்வமாக பதிலளிக்காமல் நீங்கள் வந்து அஃபிடவிட்ல கையெழுத்து போட்டு கொடுங்க, நீங்கள் வந்து ஓத்து எடுங்க, இப்படிலாம் சொல்றதெல்லாமே வந்து பொறுப்பற்ற போக்காக இருக்கிறது. எல்லாத்தோட வியப்பு என்னவென்றால், தேர்தல் ஆணையத்தின் மீது எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டு வைக்கும் பொழுது பாஜக எதற்கு கொந்தளித்துக் கொண்டு அதற்கு பதிலளிக்கிறார்கள் எனக்கு தெரியவில்லை. பாஜக மீது ஒன்றும் குற்றச்சாட்டு வைக்கவில்லை. இது வந்து பாஜக என்பது ஒரு அரசியல் கட்சி.
இது அரசாங்கத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கிற அரசியல் சாசனத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பின் மீது, அதோடைய செயல்பாட்டின் மீது குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது எதற்காக ஒரு அரசியல் கட்சி அவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறார்கள் என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படி அவர் வக்காலத்து வாங்குவதுதான் இன்னும் எங்களுடைய சந்தேகத்தை வலுப்படுத்துகிறது. அதனால் இதுல வந்து மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். மக்கள் இன்னும் பல கேள்விகளை கேட்க வேண்டும். நம்மளுடைய ஜனநாயகம் நிற்க வேண்டும் என்றால் இத்தகைய தேர்தல் ஆணையம் வெளிப்படையாக செயல்பட வேண்டுமே தவிர இந்த மூடி மறைத்து செயல்பட்டார்கள் என்றால் ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கருத்து. EVM மிஷினுக்கு இதுக்கு சம்பந்தம் கிடையாது. எனக்கு EVM machine மேல நம்பிக்கை இருக்கு. EVM machine நேற்று திரு ராகுல் காந்தி அவர்கள் கொடுத்த பிரசன்டேஷன் EVM மிஷினை பத்தி எல்லாம் பேசல. EVM மிஷினை விட்டுருங்க. EVM மிஷின்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதற்காக நான் வந்து ஒரு விளக்கம் பல தடவை கொடுத்துருக்கிறேன். நான் என் பேட்டியிலையும் கொடுத்துருக்கிறேன். நான் எங்களுடைய எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன். EVM மிஷினுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. இது வாக்காளர் பட்டியலில் தான் சந்தேகம். வாக்காளர் பட்டியலில் வந்து ஓட்டர்ஸே இல்லாதவர்களை வந்து அங்கே சேர்க்கிறாங்களா? ஒரு குறிப்பிட்ட தொகுதியில அதிக அளவில் வாக்காளர்களை சேர்த்து அங்க நிஜமாவே இல்லாத ஆட்களை சேர்க்காமல் பொய்யான வாக்காளர்களை சேர்த்து அவர்கள் சார்பில் வாக்களிக்கிறார்களா என்பதுதான் நேற்று கேள்வி. ஒரே வீட்டுல 80 பேர் இருக்கிறத நீங்க ஏத்துப்பீங்களா? ஒரே ஒரு ரூம்ல அந்த அட்ரஸை போய் பார்த்தாச்சு. அந்த ரூம், அந்த அட்ரஸ்க்குள்ள ரெண்டு ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா 4 பேர் இருக்கலாம். சின்ன குடித்தனம், அதுல போய் 80 பேர் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. அது எப்படி பண்ணிக்கிறது? அதை ஏத்துக்கவே முடியாது. ஒரு பக்கம் SIR கொண்டு வராங்க பீகார்ல கொண்டு வந்து அதுல வந்து உங்களுக்கு வந்து இத்தனை ஆதாரங்களை நீங்க கொடுத்தா தான் வாக்காளராக இருக்க முடியும்னு கேட்கறாங்க. அப்படி சொல்லி குறிப்பாக சிறுபான்மை மக்களை ஒதுக்குறாங்க வாக்காளர் பட்டியலில் இருந்து. இன்னொரு பக்கம் அவர்களை ஒரு சில தொகுதிகளில் வந்து வாக்காளர்களை அதிக அளவில் சேர்க்கிறாங்க. அங்க பீகார்ல கேட்டாக்கா பல பேர் வந்து பீகார்ல இருந்து வேற மாநிலத்துக்கு குடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அந்த குடி போனவங்கள 6.5 லட்சம் பேரை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் சேர்க்கிறேன்னு சொல்றாங்க. அது எப்படி ஏத்துக்க முடியும்? 6.5 லட்சம் பேர் வந்து தொழிலுக்காக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. முக்காவாசி பேர் வந்து கன்னட தொழில தான் இருக்காங்க. 6 மாசம் ஒரு வருஷம் ஒரு இடத்துல இருக்காங்க, இன்னொரு இடத்துக்கு அவங்க போயிடுறாங்க, அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போயிடுறாங்க. அவங்கள போய் எந்த தொகுதியில வாக்காளராக நீங்க சேர்க்க போறீங்க? அப்படியே 6.5 லட்சம் பேரை பீகார்ல இருந்து மட்டும் சேர்த்தாங்க. அப்புறம் ஜார்க்கண்ட்ல இருந்து எத்தனை பேரை சேர்ப்பீங்க? அசாம்ல இருந்து எத்தனை பேரை சேர்ப்பீங்க? ஒரிசால இருந்து எத்தனை பேரை வந்து தமிழ்நாட்டில் வந்து சேர்ப்பீங்க? உத்தரப்பிரதேசல இருந்து எத்தனை பேரை வந்து நீங்க சேர்க்க போறீங்க? தமிழ்நாட்டுடைய வாக்காளர் பட்டியலுடைய தன்மையே மாற்றி விடுவீர்கள். The character of the electoral college, இதற்கு ஒரு தன்மை இருக்கிறது. அந்த வாக்காளரோட தன்மையை, அந்த வாக்காளர் பட்டியலோட தன்மையே மாறிடும். ரொம்ப டேஞ்சரஸ் இது. ஒரு பக்கம் ஒரு ஊர்ல இருந்து கழிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் சேர்க்கிறீங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி புலம்பெயர்ந்தவர்களை சேர்க்கறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி ஒரே வீட்டுல 80 பேர் இருக்காங்களா சேர்க்கிறீங்க. இந்த வாக்காளர் பட்டியலை எப்படி நம்புறது? இந்த வாக்காளர் பட்டியலை வைத்து எப்படி ஒரு தேர்தல் நடத்த முடியும்? நீங்களே பாத்தீங்கன்னா ஹவுஸ் நம்பர் 0 அப்படின்னு போட்டு ஒரு லிஸ்ட்ல இருக்கு. அது எப்படி ஹவுஸ் நம்பர் 0ன்னு ஏதாவது வீடு இருக்கா இந்தியாவில்? இது வரைக்கும் ஏதாவது வீட்டுக்கு நம்பர் 0ன்னு இருக்கா? அதுக்கப்புறம் அப்பா பேர் என்னன்னு பார்த்தா ஏதோ கசமுசா கசமுசான்னு எழுத்து வந்திருக்கு. நம்ம கைப்பட்டாக்க டைப்ரைட்டர்ல எப்படி அடிக்குமோ அந்த மாதிரிலாம் எழுத்து இருக்கு. அதனால பல சந்தேகங்கள் இருக்கு. ரெண்டாவது, மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்ல எங்களுக்கு வாக்காளர் பட்டியலை கொடுங்கன்னு கேட்கிறோம். மிஷின் ரீடபிள் ஃபார்மேட்னா நாங்க சர்ச் போட்டா கரெக்டா வரும், அதை வந்து பேட்டர்ன்லாம் பார்க்கலாம். அப்படி கொடுக்காம வெறும் இது கொடுத்து ஆளுங்க ஒரு ஒருத்தரா பக்கம் பக்கமா எடுத்து பார்க்க வேண்டிய நிலைக்கு தள்ளுறாங்க. என்னென்ன சிரமங்களை கொடுக்க முடியுமோ அத்தனை சிரமங்களையும் தேர்தல் ஆணையம் கொடுக்கிறதே தவிர ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லாமல் செயல்படுகிறார்கள், பொறுப்பற்ற தன்மையோடு செயல்படுகிறார்கள். ஒரு இந்திய அரசியல் சாசனத்தை எதிர்கட்சி தலைவர் என்பவருக்கு ஒரு தனி அந்தஸ்து உண்டு. அவர் எழுப்பும் கேள்விக்கு இன்னொரு அரசியல் சாசனத்தை உருவாக்கப்பட்ட அமைப்பு பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்வது என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியல் சாசனத்துக்கே ஒரு கேள்விக்குறியாகிவிட்டது.
தேர்தல் ஆணையத்தை குறை சொல்ற திமுக 3000 வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் சேர்த்தான்னு எடப்பாடி சொன்னார் சார் நேற்று.
அப்படி சேர்த்திருந்தாருனாக்கா அதுக்கப்புறம் 10 வருஷம் ஆண்ட எடப்பாடி அவர்கள் இதற்காக ஏன் அந்த அவர் அரசாங்கத்தை நடத்தின எடப்பாடி அவர்கள் 4 வருஷம் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் ஏன் இதற்கு ஆக்ஷன் எடுக்கவில்லை என்பது அவர் தான் வளர்க்க வேண்டும். யார் போலி வாக்காளர்களை சேர்த்தாலும் அதை வந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை நீக்க வேண்டியது தேர்தல் ஆணையத்தோட கடமை.
50% ட்ரம்ப். இதனால என்ன சார் பாதிப்பு வரும் இல்லை?
சரி, பாதிப்பு நிறைய வரும். ஆனா அது நிஜமாவே அதே நிலையில நிப்பாரான்னு சொல்ல முடியல. இவ்வளவு நாளா நம்ம கிட்ட என்ன சொல்லிட்டு இருந்தாரு, நீங்க ரஷ்யால இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறீங்க, அதனால உங்களுக்கு வந்து டாக்ஸ் போட்டுருக்க சொல்றாரு. அடுத்த வெள்ளிக்கிழமை அவர் ரஷ்யாவோட அதிபரை சந்திக்க போறாரு. அதனால ட்ரம்ப் ஒன்றும் ஒரு நிலையான முடிவுகளை எடுக்கல, அது நினைச்சேன் கவுத்தான் முடிவு எடுக்கிறாரு. நமக்கு எவ்வளவு நமக்கு மேல அவர் வந்து ஒரு வரி போடுறதுனால நமக்கு மட்டும் பாதிப்புன்னு தயவு செய்து நினைச்சிடாதீங்க. இது அமெரிக்காவுக்கும் பாதிப்பு. இந்தியாவிலிருந்து பல பொருட்கள் அமெரிக்காவுக்கு போகுது. அந்த பொருட்களை வாங்குபவர்கள் அமெரிக்க நுகர்வோர்கள் தான். அவர்களுக்கு விலை கூடிரும் டாக்ஸ் போட்டா. அதனால ஏதோ இந்தியாவுக்கு மேல மட்டும் இது ஒரு பெனல்ட்டி நினைச்சுக்காதீங்க, இது அவர்கள் மக்கள் மீது போடுகின்ற வரி. ஆனா இந்தியாவில இருந்து வர பொருட்களை அவர்கள் வேண்டாம் என்று சொன்னாங்கன்னா உடனே வேற இடத்துல இருந்து சந்தால இருந்து வாங்க முடியாது. அதே மாதிரி நம்மளும் அமெரிக்காவுக்கு விற்கிற பொருளை வந்து உடனே இன்னொரு நாட்டுக்கு விற்க முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் இவர் போய் ட்ரம்பை பார்க்கட்டும், ட்ரம்ப்பும் பூட்டினா அடுத்த வாரம் சந்திச்சுக்கிறாங்க. இன்னும் 21 நாள் இருக்கு, அதுக்குள்ள பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு முடிவுக்கு வரும் என்று நம்புகிறேன். ஆனால் பிரதம மந்திரியும் ட்ரம்ப்பும் என்னமோ ரொம்ப சிநேகிதர்கள், அவர்கள் வந்து ரெண்டுமே வந்து ஒரு ரொம்ப நிகழ்ச்சியில எல்லாம் ஒன்னா கலந்துக்கிட்டாங்க, அதனால ட்ரம்ப் என்னைக்குமே நமக்காக ஆதரவாக இருப்பாருன்னு இந்த அரசாங்கம் நினைச்சதெல்லாம் தப்பு. அவங்களுக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒன்றும் ஒரு ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் இருக்கிற மாதிரி தெரியல. இவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்காக மேலை நாட்டில் இருப்பவர்களோடு எப்படி அவர்களை கூட பழகி அவர்களிடம் இருந்து எப்படி காரியம் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்ற திறமை கொஞ்சம் கம்மின்னு தான் என்னுடைய கருத்து.
அடுத்த.
கொலை கொடூரமான கொலை. அவர் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காக அந்த இடத்துக்கு போறாரு. அந்த இடத்துல அவர் கொலை நடக்குது. அதுக்கப்புறம் அந்த கொலையாளி யார் என்று அவங்க எல்லாருக்கும் கண்டறிஞ்சிட்டாங்க. அவரை வந்து கைது செய்யாம என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. அதனால உண்மைகளை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு என்கவுண்டர் பண்றதுனால உண்மை என்னன்னே தெரியாம போயிடுது. என்ன இந்த அவர்களை யாரா கூலிப்படையாக வைத்து இந்த போலீஸ்காரரை கொன்னாங்களா, இல்ல அந்த இடத்துல நடந்த ஒரு ஆத்திரத்தால கொன்னாங்களா, இல்லைன்னா ஏதாவது கை கலப்பால கொன்னாங்க, எதுவுமே இப்ப தெரியாது. இப்ப என்கவுண்டர் ஆகி போச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் என்கவுண்டர்ன்றது ஒரு நல்ல போலீசிங் மெத்தட் கிடையாது. போலீஸ் வந்து அது குற்றவாளியை பிடிக்கணும், பிடிச்சு கேஸ் போட்டு நீதிமன்றத்துக்கு முன்னாடி கொண்டு வந்தா தான் உண்மை வரும். என்கவுண்டர் பண்றதுனால உண்மையை வந்து மறைக்கிறதுக்கு தான் அது வழியா நான் பார்க்குறேன்.
விவசாயம் மட்டும் தான் காப்பாரா? அப்புறம் என்ன ஜவுளி தொழிலை காக்க மாட்டாரா? பார்மசூட்டிக்கலை காக்க மாட்டாரா? இங்க இருந்து சீ ஃபுட் இண்டஸ்ட்ரியை காக்க மாட்டாரா? எல்லாரும் தான் இந்த வழியில பாதிக்கப்படுறாங்க. சாப்பிட்டா இருந்தானே பாதிக்கப்பட போகுது. என்னென்ன ஏற்றுமதி செய்கிறோமோ அமெரிக்காவுக்கு எல்லாத்துக்கும் 50%, விவசாயிகளுக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும், எல்லாரையும் தான் பாதுகாக்கணும். அவர் பேச்சுவார்த்தை மூலமா தான் தீர்வு காணணும். ஆனா அவர் நினைச்ச மாதிரி அவருக்கு இன்னும் ட்ரம்ப்போட ஒரு நல்ல உறவு இல்லை. அவரே போனார், ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார்னாரு, ஹவுடி மோடின்னு ரெண்டு பேரணி நடத்துறாங்க. அதுல எல்லாம் எந்த பிரயோஜனமும் இல்லாம போயிருச்சே. தான் நான் சொல்றேனே, பாஜகவுடைய நிர்வாகி அதாவது சார்பாக அரசாங்கத்தில் இருப்பவர்களுக்கு அண்டை நாட்டில் இருப்பவர்கள், குறிப்பாக மேலை நாட்டில் இருப்பவர்களோடு எப்படி பழகி காரியம் சாதிக்க வேண்டும் என்று கொஞ்சம் திறமை கம்மி என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஒவ்வொருத்தரும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒவ்வொரு கட்சியிலிருந்து போயிருக்காங்க சார். காங்கிரஸ் சார்பில் எப்போ ஆரம்பிக்கிறீங்க சார்?
காங்கிரசும் தயாரா இருக்கவன். எங்களுக்கு நான் பூத் லெவல்ல நாங்க பார்த்துட்டோம், எல்லா நிர்வாகிகளும் போட்டாச்சு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில என்றைக்கு தேர்தல் வந்தாலும் அதை சந்திக்க தயாராக இருக்கிறோம். வலுவான கட்சியாக, எங்களுக்கு கூட்டணிக்கு பலம் சேர்க்கின்ற கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது.
நீங்க என்ன கேட்கிறா, மக்களை சந்திக்க எப்ப கிளம்புறீங்கன்னு சொல்லி
என்ன மக்களை சந்திக்கல, பொதுக்கூட்டமோ மற்ற எதுவுமே
ஏன்னா மத்தெல்லாம் மக்களை
இல்ல இல்ல, மக்களை
இல்லை.
சந்திக்க போயிருக்காங்க கட்சியில.
சந்திக்கின்றது பொதுக்கூட்டம் மூலமாக மட்டுமே மக்களை சந்திக்கிறது இல்லை. நிர்வாகிகள் வந்து மக்களோட மக்களாக தான் நேரடியாக இருக்கும். இப்போ கூட நான் கூட நேரடியாக தான் போனேன். இன்னைக்கு கூட இந்த இப்போ எந்த ஒரு கம்பனூருக்கு போயிட்டு வந்தேன். மக்களை சந்திக்கலையா? மக்களை தான் சந்திக்கிறோம். இப்போ எங்கள் நிர்வாகிகளை சந்திக்க, அதான் மக்களை சந்திச்சுட்டே தான் இருக்கிறோம். எங்கள் கட்சி, எங்கள் எம்எல்ஏ டூர் போயிட்டே தான் இருக்காரு, நாங்கள் சந்திச்சுட்டே தான் இருக்கோம். நான் தான் திருப்பி சொல்லணேன், இந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் தேர்தலை சந்திக்க காங்கிரஸ் கட்சி தயாராக இருக்கிறது.
36 ஆண்டுகளுக்கு பிறகு ராமதாஸ் இல்லாம பொதுக்குழு நடந்தது.
அதான் ஃபேமிலி ப்ராப்ளம் பற்றிலாம் நான் சொல்ல முடியாது சார்.
கட்சியினுடைய ஏதாவது
அல்ல, அதை நான் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளமாக தான் பார்க்குறேன், அது ஒரு அரசியல் ப்ராப்ளமாக நான் பார்க்கல. ஏன்னா சித்தாந்த ரீதியாக அவங்க பிரிஞ்சிருக்கிறாங்க. ஃபேமிலி ப்ராப்ளத்தை பற்றிலாம் நான் சொல்றேன். இன்னொருத்தரோட ஃபேமிலியை பற்றி நான் எதுவும் சொல்லணும்
திமுக கூட்டணியை கண்டிப்பா தோற்கடிக்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமி.
இல்லை. அவரு இதே மாதிரி தான் 4 தேர்தலில் சொல்லிட்டாரு. 2019 சொன்னாரு, தோத்து போயிட்டாரு. 2021 தோத்து போயிட்டாரு. அதனால ஒரு 2024 சொன்னார், தோத்து போயிட்டாரு. அது வரைக்கும் 3 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில கூட்டணி தோல்வி அடைந்தது என்பதுதான் சரித்திரம். அவர் முதலமைச்சரான பின்னர் சந்தித்த 3 தேர்தல்களிலும் அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற அணி தோல்வியை சந்தித்தது என்பதுதான் சரித்திர உண்மை.
தமிழ்நாட்டோட
டிஜிட் குரோத் காமிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்திய பொருளாதாரம் வந்து 2 டிஜிட் குரோத் கிடையாது. அந்த அளவுக்கு 2 டிஜிட் குரோத் தமிழ்நாட்டில் வந்திருக்குனாக்க அதுக்கு தேவையான முதலீடு வந்திருக்கு. ஆனா இன்னும் அந்த வளர்ச்சி வந்து எல்லாருக்கும் சென்று அடைய வேண்டும். சில பகுதிகளிலே மட்டும் இந்த பெரிய வளர்ச்சி வந்திருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். பொருளாதார வளர்ச்சி வந்திருக்கிறது ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா அது சமமாக எல்லா பகுதிகளும், குறிப்பாக நம்ம பகுதிக்கும் வர வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம்.
சார், முதலீடு இருக்கிறது உலக முதலீடு, அதுக்கு என்ன தரவு நீங்க கொடுக்குறீங்க?
யாருக்கு?
எல்முருகன் கேட்கிறார்.
இல்ல இல்ல இல்ல, அது ஒரு எப்படி பிரைம் மினிஸ்டர் வெளிநாட்டுக்கு போயிட்டாக்க இன்வெஸ்ட்மெண்ட் வருதுன்றதை நம்ம பாராட்டணும். முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சொன்னா அவர் ஏத்துக்க மாட்டாரா? இதான் வந்திருக்கேன். நீங்க டெய்லி பாக்குறீங்களே, எத்தனை IT industry இங்கே வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க, எத்தனை மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி இங்கே வராங்க, தூத்துக்குடி பக்கம் எவ்வளோ பேர் வராங்க, மெட்ராஸை சுற்றி எத்தனை பேர் வராங்க, கோயம்புத்தூருக்கு வராங்கன்றதை திருச்சி பக்கம் வர்றதை பார்த்துட்டு தான் இருக்கான். அதனால தான் இந்த புள்ளி விவரத்தை திரு எல்முருகன் நிராகரிக்கிறாரா? இந்த 11% வளர்ச்சி தமிழ்நாடோட பொருளாதாரம் அடைஞ்சிருக்கின்ற புள்ளி விவரத்தை எல்முருகன் நிராகரித்தார் என்றால் அதற்கு பதிலாக அவருடைய புள்ளி விவரத்தை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.